குழந்தை வளர்ப்பதில் உள்ள பொறுப்பு எனும் தலைப்பில் குழந்தை வளர்ப்பு தொடர் உரையாடல் நிகழ்வில் ஐயா சிவ கதிரவன் அவர்களின் உரை பகிர்வு.
இந்த குழந்தை வளர்ப்பை பொறுத்தளவில் இருக்கிற பெரிய சிக்கல் அது என்னென்னா, நிறைய சிக்கல் சொல்கிறாங்க, அதுக்கு நிறைய அடிப்படைகள் இருக்குது. ஆனால் குழந்தைங்க குறிப்பாக இப்போ இருக்கிற இளம் தலைமுறையினர் தன்னை வழி நடத்துகிறவங்கள உதறிடுறாங்க, கையை பிடிக்க விடுறதில்ல. அப்போ இது என்ன செய்கிறது? இது ஒரு உண்மை, அப்படிதான் இருக்குது. ஒரு பெற்றோர் குழந்தை வளர்க்கணும் அப்படின்னா இது தெரியுமா? இது தெரியுதா? ஒரு பெற்றோருக்கு தன் குழந்தை அல்லது குழந்தை வளர்ப்பாளர்னு தன்னை நினச்சிக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை தன்னை உதறி விடுது என்பது தெரியணுங்கிறது தான். இதை நீங்கள் பெற்றோராக இருந்து வேறு கற்பனைகள் ஏதாவது வச்சுக்கிட்டு அதை தடுக்காமல் இருக்கலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளலாம் அந்த குழந்தையினுடைய உதாசீன முயற்சியை. ஆனால் குழந்தை உதாசீனப்படுத்துது, அது தொடர்ந்து அடர்த்தி ஆகிக்கிட்டே இருக்குது. பல இடங்களில் அது வெளிப்படையாக தெரியுது. நிறைய அந்த வெளிப்பாடுகளை நீங்கள் பார்க்க முடியும். நல்லா படிக்கிற குழந்தை அப்படின்னா அவங்க படிப்பை தவிர்த்து பல இடங்களில் உதாசீனப்படுத்துகிறத நீங்கள் பார்க்க முடியும். அல்லது படிப்பில் சற்று பின்தங்கிய நிலையில் இருக்கிற குழந்தைங்க அப்படின்னாலும் அவங்க அவங்க எதில் முன்னால் இருக்கிறாங்களோ அதை தவிர்த்து மற்ற இடங்களில் உதாசீனப்படுத்துறதை பார்க்க முடியும். ஒரு குழந்தை வளர்ப்புக்குள்ளே இருக்கிற நம்ம தவிர்க்க முடியாத பார்த்தே ஆக வேண்டிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, அது குழந்தைய இன்றைக்கி இருக்கிற 13 வயது குழந்தைங்க தொடர்ந்து உதாசீனப்படுத்துகிறாங்க என்பதை பார்க்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு உண்மை. அந்த அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் அடுத்து என்ன செய்யலான்னு உங்களுக்கு தோணும், முடிவெடுக்க முடியும். சும்மா கற்பனையிலே குழந்தை வளர்ப்பே இப்படி தான் இருக்குது.
எந்த ஒரு பெற்றோருக்கும் தெளிவான சொந்த திட்டம் இல்லை. அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் திட்டம் வகுத்து கொடுத்துருப்பாங்க, வகுத்து கொடுத்துருக்காங்க, உங்களுக்கும் கூட கொடுத்துருப்பாங்க. அந்த சொந்த திட்டம் இல்லாத குழந்தைங்க, பெற்றோர்கள், அவங்க வளர்க்குற குழந்தைங்க, இந்த முரண்பாடு இருக்குது. இன்னைக்கு என் பார்வை சரியாக இருக்கும் அப்படின்னா சமூகம் முழுக்க இந்த இடம், இந்த அடர்த்தி வந்துருச்சு. ஒரு குழந்தைய எப்படி வளர்க்கணுன்ற சொந்த திட்டம் ஒரு பெற்றோருக்கு இல்லை. அந்த பெற்றோருக்கு வேற ஒரு திட்டம் இருக்குது, யாராவது ஒருத்தர் வழங்கியிருக்காங்க. அந்த பெற்றோருடைய சார்பு தன்மை, அந்த பெற்றோருடைய எதிர்பார்ப்பு, அது இன்னும் தனி பெற்றோராக இருந்தாங்கன்னா இன்னும் கூடுதல். குழந்தைங்க வேறு இடங்களில் வளர்கிறாங்க, தாத்தா வீட்டில் பாட்டி வீட்டில் வளர்கிறாங்கன்னா அது இன்னும் வேறுபட்ட வளர்ப்பு முறையாக இருக்குது. எப்படி இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற குழந்தை வளர்ப்பில் இருக்கக்கூடிய பல சவால்களில் ரொம்ப முக்கியமான சவால் குழந்தைங்க உதாசீனப்படுத்துகிறதும், உதாசீனப்படுத்துகிறத என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பெற்றோர்கள் நிற்கிறதும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணமாக இருக்கிறது குழந்தை வளர்ப்பு குறித்த ஒரு தெளிவான பார்வை இளம் பெற்றோர்களுக்கு இல்லை. அந்த பார்வை இருந்தால் தான் அவங்க உதாசீனப்படுத்துகிறாங்கிறதே தெரியும். அந்த இளம் பெற்றோர்களுக்கு குழந்தை உதாசீனம் இல்லைன்னா மிரட்டுவீங்க, மிரட்ட முடியும். மிரட்டி ஒரு இடத்துல குழந்தைய நீங்கள் விரும்புகிற ஒரு இடத்துல வைக்கலாம். அதுக்கு இணையாக இன்னொரு புறம் அந்த குழந்தை உங்களை உதாசீனப்படுத்திக்கிட்டே வளரும். பொருத்தமான நேரம் வரும்போது அந்த உதாசீனத்தன்மை வெளிப்பட்டு மொத்தமும் சோர்வாகும், உங்களுக்கு சோர்வாகும். உங்களுடைய அடிப்படையே ஆட்டங்கான்ற அளவுக்கு சோர்வாகும். இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்கு. அப்போ இது எங்கேருந்து இந்த சிக்கலை அவுக்கிறதுன்னு நம்ம ஆழமாக பார்க்கணும். ஒரு திட்டமிட்டு 10, 15 குறிப்புகளை எழுதி கொடுக்கறது எனக்கு அப்படி நம்பிக்கை இல்லை, அது பொருந்தாது. நான் உங்கள் இடத்துக்கு வந்து நின்று அதை ஊடுருவி பார்த்து சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லவும் செய்கிறேன்.
ஆழமாக ஒரு பெற்றோராக இருந்து, அது ஒரு குழந்தையை வளர்க்கிறவராக இருந்து நான் எதெல்லாம் பார்க்குறேங்கிறத உள்வாங்கிட்டு தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதை பற்றி ரொம்ப உதாசீனப்படுத்துகிறாங்க, தடுமாற்றம் கொடுக்குறாங்க. நான் என்ன அழுத்தம் கொடுத்தாலும் அந்த அழுத்தத்துக்குரிய எதிர்வினை செய்கிறாங்க. இந்த போக்கு இன்னும் அடர்த்தி ஆகுங்கிற அச்சம் கூட எனக்கு இருக்குது. பிள்ளைங்களை, பதின்ம பிள்ளைங்களை வளர்க்குறது, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இதுக்கு தீர்வு கேட்டு ஏதாவது உரையாடல் செஞ்சீங்கன்னா அதில் நடக்கிற விடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் ரொம்ப மேலோட்டமான விடைகளாக இருக்குது. அவங்ககிட்ட ஃபோனை வாங்கிடுவோம், அவங்ககிட்ட தொலைக்காட்சியை பார்க்க விடாமல் செஞ்சுருவோம், அவங்கள காலையிலையும் சாயந்தரமும் ஏதாவது ஒரு டியூஷனுக்கு சிறப்பு வகுப்புக்கு அனுப்புவோம், இல்லைன்னா அவங்கள வேலைக்கோ அல்லது விளையாட்டுக்கோ அவங்க விருப்பமான ஒரு பகுதியில் அவங்க நினச்சி விடுவோம். இப்படி இதெல்லாம் இது மிக மேலோட்டமான விடை, மிக மிக மேலோட்டமான விடை. இன்னொரு பக்கம் அந்த குழந்தையை நீ புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ண என்பதான பரிந்துரைகள், அதுவும் ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை. என்னென்னு புரிஞ்சுக்கிறது? ஒன்னேவே உனக்கு தெரியாது. ஒரு தாய் தகப்பனுக்கு தான் யாருன்னு தெரியாது. தனக்கு ஒரு திட்டம் இருக்கு. ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் தன் குழந்தையை வளர்க்கணுன்ற ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டம் யார் கொடுத்தது? நீ கண்டுபிடிச்சதா? அந்த தாயும் தகப்பனும் கண்டுபிடிச்சதா? இல்லை. அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் அவங்க முன்னால் உள்ளவங்க, அவங்க பக்கத்தில் உள்ளவங்க, அவங்க கூட வேலை பார்க்குறவங்க, இப்படி ஒப்பிட்டு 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 நீ ஒரு திட்டத்தை வச்சு அந்த திட்டத்தை ஒரு அரண் மாதிரி கோட்டை மாதிரி கட்டி வச்சு அதுக்குள்ளே குழந்தைய நிப்பாட்டுறது அதுக்கு மேலே அத்துமீறுற செயல்பாடு. அப்போ இந்த அத்துமீறல் இந்த செயல்பாடுகள் அடிப்படையில் என்ன விளக்கி கொடுக்குதுன்னா, உங்களுக்கு உங்கள் குழந்தை பற்றி ஒரு பார்வை இல்லை. அதை விட முக்கியமானது உங்களுக்கு உங்களை பற்றிய ஒரு பார்வை இல்லை. உங்களுக்கு உங்களை பற்றி பார்வை இல்லாத போது உங்கள் குழந்தை வளர்க்குறதுக்கு அங்கே என்ன சிக்கல் இருக்குன்னு உங்களால் பார்க்கவே முடியாது. இதெல்லாம் எப்படி மாறுறது, இதெல்லாம் எப்படி மாற்றுறது அப்படின்னா, நீங்கள் சிரமத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒரு சிக்கலில் இருக்கீங்க என்பதை முதல்ல நீங்கள் ஏற்கணும். அந்த சிக்கல் மாறணும்னு வேண்டணும். நீங்கள் எந்த சாமியை வேணாலும் கும்பிடுங்க, மாறணும்னு குறைஞ்சபட்சம் நினைங்க. எனக்கு இருக்கிற நான் படிக்காமல் போயிட்டேன், என் குழந்தை படிக்கட்டும்னு விரும்புங்க.
அதுக்கு நடவடிக்கை இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன சிக்கல் இவ்வளவு மோசமானதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சமூகத்துல நான் பார்த்த அளவுல விருப்பம்ங்கிறது யாருக்கும் தெரியல. விருப்பத்துக்கு பிறகு செயல்பாடு, அது ஒரு பெரிய வளர்ச்சி படிநிலை. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, விருப்பமும் செயல்பாடும் வேற வேறையா நினைச்சுக்கிறாங்க. நீங்க விரும்புறதுல இருந்தா செயல்பாடு தொடங்கும். அப்ப நீங்க ஒரு குழந்தை நல்லா வளர்க்கப்படணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, அந்த விருப்பத்துல நிலை கொள்றீங்கன்னா, அந்த விருப்பம் உங்களுக்கு வழிகாட்டும். அந்த குழந்தை நல்லா முதல்ல இதை நீங்க இந்த படிகளை நான் சொல்லி வர்ற அந்த போக்கு சரியா புரிஞ்சுக்கணும். அந்த குழந்தை உதாசீனமா வளருது, இது ஒரு உண்மை. இந்த உதாசீன போக்கை நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுடைய சொந்த திட்டம் வேணும், ஒரு பார்வை வேணும். குறைஞ்சபட்சம் திட்டமெல்லாம் அப்புறம். அந்த குழந்தை நன்முறையில இந்த உலகத்துல இணைஞ்சு பயணிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதாக ஒரு பார்வை வேணும். இந்த பார்வை எங்கிருந்து வரும் அப்படின்னா, உங்களை உங்களுக்கு பார்க்க தெரியும். என்னை நான் எப்படி பார்க்கறது அப்படின்னா, எனக்கு என்ன சிக்கல் இருக்கு, அது என்னவா மாறணுங்கிற அடிப்படை விருப்பம் வேணும். இதுக்கு கீழே போக முடியாது. எனக்கு ஒரு சிக்கல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எந்த சிக்கலாக வேணாலும் இருக்கலாம். பொருளாதார சிக்கலாக இருக்கலாம், அல்லது என்னுடைய பணி சுமையா சிக்கலாக இருக்கலாம், அது எந்த விதமான சிக்கலாகவும் இருக்கலாம். அந்த சிக்கலை நான் பார்க்கணும். அந்த சிக்கலை நான் அது குறித்து சிந்திக்கணும். சிக்கலாக இருக்குன்னு முதல்ல ஏற்றுக்கணும். இது சிக்கல் மாறணும்னு விரும்பணும். இதுதான் என் பக்கம். ஒவ்வொருத்தரும் தன் பக்கம் பார்க்குற இடம். தன் பக்கம் பார்க்குற இடத்துல தனக்கு ஒரு சிக்கல் இருக்கு என்பதாக பார்த்துட்டு அந்த சிக்கல் மாறணும்னு நீங்க விரும்புனீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த விருப்பம் தான் செயல் திட்டங்களை உருவாக்கும். இது மாறணும், இது கஷ்டம் இருக்கு, இது மாறணும் அப்படிங்கிற விருப்பம் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கும். இப்ப என்ன நடக்குதுன்னா, நீங்க ஒன்றை விரும்பிட்டு ஏற்கனவே ஒரு செயல் திட்டம் இருக்கும் பாருங்களேன், அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டே இருக்கீங்க. இது உங்க விருப்பமும் செயல் திட்டமும் சந்திக்கிறதே இல்லை. குழந்தை நல்லா வரணும்னு விரும்புறீங்க ஒரு பெற்றோரா. அப்போ பெற்றோரா ஒரு குழந்தை நல்லா வரணும்னு விரும்புறது சரி. ஆனா செயல் திட்டம் யார் வச்சிருக்கிறது? நீங்க கண்டுபிடிச்ச செயல் திட்டமா? உங்க விருப்பத்திலிருந்து வந்த செயல் திட்டம் இல்லைல்ல. அப்ப அவங்க ஏமாத்துறதா நீங்க புரிஞ்சுப்பீங்க, ஏமாத்துறதா புரிஞ்சுப்பீங்க, உதாசீனமா படுத்துறதா புரிஞ்சுப்பீங்க.
அவங்க உதாசீனப்படுத்துறாங்களா இல்லையாங்கிறது அப்புறம். ஆனால் அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுடைய விருப்பம் ஒன்றாகும், உங்கள் விருப்பம் உண்டாக்காத செயல் திட்டத்தை, அதாவது உங்கள் விருப்பத்துக்கு வெளியிலேருந்து ஒரு செயல் திட்டத்தை வச்சுக்கிட்டு ரெண்டுலையும் நீங்கள் சவாரி பண்ணும்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்க பூரா உங்களை ஏமாத்துறதா நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, ஏமாத்துறதா நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. நான் உதாசீனப்படுத்துகிறாங்க பிள்ளைங்க, ஒரு போக்கு மாறுது, அதை நான் அப்புறம் பேசுவோம், நான் அப்புறம் வரேன் அதுக்கு. ஆனால் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் பார்க்கணும். என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பெற்றோருக்குரிய குழந்தை வளர்ப்பு என்கிற விருப்பம், அதே நேரத்தில் அந்த குழந்தை வளர்ப்புக்குரிய செயல் திட்டம், இது ரெண்டும் ஒன்றா இல்லை. இது ரெண்டையும் ஒன்றா கொண்டு வரணும். ஒன்றாலாம் கொண்டு வர வேண்டியது. உங்கள் விருப்பத்தை நீங்கள் செயல் திட்டமாக மாற்றினீங்கன்னா நல்லது. உங்கள் விருப்பம் என்ன? என் விருப்பம் என் குழந்தை வளர்க்குறதா எனக்கு என்ன விருப்பம்? அவன் நல்லா படிக்கணும். சரி, நல்லா படிக்கலாம். நீங்கள் விரும்புகிற படிப்பே அந்த குழந்தைக்கு பொருத்தமாக இருக்கா பொருத்தமாக இல்லையாங்கிறது கூட வேண்டாம், நான் அதுக்குள்ளேயே கூட வரல. இன்றைக்கி இருக்கிற அறியப்பட்ட அளவில் இருக்கிற ஒரு கல்வி முறையில் அந்த குழந்தை படிக்கணும்னு கூட வச்சுக்கோங்க. அது சிக்கலான கல்வி முறையாக இருக்குன்ற விமர்சனங்கள்லாம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே ரொம்ப ஆழமாக போக வேண்டாம், அது அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் அறியப்பட்ட அளவில் ஒரு குழந்தை ஒரு கல்வி முறையில் படிக்கணும்னு ஒரு பெற்றோர் விரும்புகிறீங்க. அப்படி அந்த கல்வி முறையில் அந்த பெற்றோர் அந்த குழந்தையை ஈடுபடுத்தும் போது அந்த குழந்தை நல்லா வந்துடும்னு நீங்கள் நம்புறீங்க. இந்த கல்வி முறைக்குள்ள ஒரு குழந்தைய கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய சொந்த செயல் திட்டம் என்ன என்பதுதான் உங்க முன்னால் உள்ள கேள்வி நான் கேட்குறேன். இல்லை ஏற்கனவே எங்கள் தாத்தாலாம் அப்படி தான் படித்தார், எங்கள் அப்பாலாம் அப்படி தான் படித்தாங்க, நான்லாம் அப்படி தான் படித்தேன் அப்படி கதை சொன்னீங்கன்னா நீங்கள் உதாசீனப்படுத்தப்படுவீங்க. என்றைக்குனாலும் அது வெளிப்படும், அது நீங்கள் தப்பிக்கவே முடியாது. இந்த கல்வி முறையை நீங்கள் விரும்புகிற கல்வி முறையை அது நீங்களே வீட்டில் ஒரு மரபு கல்வி சொல்லிக் கொடுத்தாலும் அதுதான், ஹோம் ஸ்கூலிங் பண்ணாலும் அதுதான், நீங்கள் எந்த கல்வி முறையை வச்சிருந்தாலும் அதுதான். அந்த செயல் திட்டம் உங்களோடதையாக இருக்கணும். ஒரு குழந்தை வளர்ப்பாளருடைய பொறுப்பு அது. அந்த கல்வி முறையை நீங்கள் உள்வாங்கிக்கிறணும். அந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை அந்த குழந்தைக்கு விளக்கணும். அல்லது அந்த கல்வி முறையை நீங்கள் முதல்ல விளங்கிக்கிறணும். அந்த சிக்கலை என்னவா எதிர்கொள்றதுன்னு கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் உங்கள் விருப்பத்திலிருந்து வர்ற செயல் திட்ட தொடர்ச்சி அப்படியே வரும். நீங்கள் விரும்பும்போது வரும், நீங்கள் விரும்புனீங்கன்னா வரும்.
இது நான் பேசுறது உங்களுக்கு பயன்படுமா என்பது எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் சரியாக பார்ப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் உண்மை. நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலாம், இதுதான் உண்மை. நீங்கள் எந்த கல்வி முறையை தேர்வு செய்கிறீங்களோ அந்த கல்வி முறை பற்றி ஒரு பார்வை உங்களுக்கு, அந்த குழந்தை மீது ஒரு நோக்கம், ஒரு என் குழந்தை எனக்கு சம்பாதிச்சு போடணும், அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்காத ஒரு ஒரு அக்கறையான பார்வை இருக்குல்ல, ஒரு அக்கறையான பார்வை இருக்குல்ல, அந்த பார்வை போதும். நீங்கள் பிழைச்சிருவீங்க. என் குழந்தை எனக்கு காப்பாற்ற வேண்டாம், என்னை காப்பாற்ற வேண்டாம், அவன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, அந்த பொண்ணு வந்து ஒரு பொருளாதார முதலீடு மாதிரி ஒரு கல்வி முதலீடாக நான் குழந்தைய பார்க்கல, என் குடும்பத்துக்காக என் குழந்தைய நான் முதலீடு செய்யலை என்பதான ஒரு அக்கறை இருக்குல்ல. இன்னைக்கு அந்த அக்கறை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத நான் பார்க்குறேன். அந்த அக்கறை உங்களை காப்பாற்றும், கண்டிப்பாக காப்பாற்றும். அந்த அக்கறையினுடைய அடுத்த வளர்ச்சி என்ன? அந்த குழந்தை நல்ல முறையில் அதனுடைய வாழ்க்கையை நன்முறையில் அதனுடைய இயல்பு போக்கில் புரிஞ்சுக்கணும். எங்கேயும் மதிப்பு குறைவாக அந்த குழந்தை நின்றக்கூடாது என்கிற ஒரு, அது உங்களுக்கு ஒரு தனி மனிதனாக உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட பயன் கிடைக்கணும், ஒரு ஒரு பெரும் லாபம் கிடைக்கணும் உங்களுக்கு இல்லை. அது அப்படி தனிப்பட்ட இல்லை. ஒரு குழந்தைக்கு இப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, உங்கள் பக்கத்தில் தெரிஞ்ச குழந்தைக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அது அது நல்லது. ஆனால் இது இன்னும் சீரழிவு என்ன தெரியுமா? குழந்தைய நீ 20 வருஷத்தில் 30 வருஷத்தில் குழந்தைய நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்ப்பாங்க. நீங்கள் இப்போது குறித்து வச்சுக்கோங்க, நான் திட்டவட்டமாக சொல்கிறேன். 20 வருஷம் 30 வருஷத்துக்கு பிறகு வர்ற பெற்றோர்கள் குழந்தைகளை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குற பண்பு அதிகம், பண்பு நடக்க போகுது. 30 வருஷம் இல்லைன்னா ஒரு கூட 10 வருஷம் சேர்த்துக்கோங்க. எல்லாவற்றையும் பொருளாக பார்க்குற, எல்லாவற்றையும் முதலீடாக பார்க்குற மனோபாவம் வளர்ந்துக்கிட்டு வருது. அது குழந்தையவும் பொருளாகவும் ஒரு முதலீடாகவும் பார்க்குற மனோபாவமாக விரிஞ்சிரும், விரிய போகுது, விரிஞ்சிட்டே இருக்கு. அந்த அளவில் நீங்கள்லாம் அருள் பெற்றவர்கள். உங்கள் குழந்தைய, உங்கள் பக்கத்தில் இருக்கிற குழந்தைய அது எனக்கான முதலீடுன்னு நீங்கள் பார்க்கல, நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. அப்போ அப்படி பார்க்காத போது அந்த குழந்தை நீங்கள் சொல்கிறத கேட்கலை என்கிற தடுமாற்றம் வருது அப்படின்னா, அந்த தடுமாற்றத்தை தீர்த்து கொள்றதுக்கு அல்லது புரிஞ்சு கொள்றதுக்கு அந்த குழந்தைக்கும் உங்களுக்குமா இருக்கிற அந்த உரையாடல் இந்த கல்வி முறை நீங்கள் விரும்புகிற அல்லது நீங்கள் அறிந்த அளவில் இருக்கிற ஒரு கல்வி முறை என்னவா இருக்குது? அதில் சிக்கல் இருக்கலாம், வளர்ச்சி இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம், அது வேற. ஆனால் நீங்கள் அந்த கல்வி முறை உங்கள் லாபத்துக்காக அந்த கல்வி முறையை நீங்கள் பார்க்கல. அந்த குழந்தையினுடைய ஒரு போக்கில் அக்கறையாக அந்த இது பயன்படும்னு நினைக்கிறீங்க, இருக்கட்டும். அதை என்ன நெருடல் இருக்குது, நெருக்கடி இருக்குது, அதை தீர்க்கலாமா, அதை துண்டிக்கலாமா என்பதான விருப்பங்களையும் செயல்பாட்டு முறைகளையும் உங்கள் இடத்துல இருந்து நீங்கள் துவங்கணுங்கிறதான் விடை. உங்கள் அளவுல இருந்து அது தொடங்கப்படணும். உங்கள் அளவுல இருந்து அது பார்க்கப்படணும். உங்கள் செயல் திட்டமாக அது இருக்கணும். எந்த கல்வி முறையாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்போதான் அந்த குழந்தை எதற்காக என்பது குறித்த தெளிவு உங்களுக்கு இருக்கும்போது தான். அதுதான் நான் சொல்கிறேன். அப்போதான் உங்கள் குழந்தை நீங்கள் இருக்கிற சிந்தனை பொருத்தத்தோடு அந்த குழந்தை போகும். நீங்கள் உதாசீனப்படுத்துறதாவோ அல்லது நீங்கள் போற்றப்படுறதாவோ அங்கே ஒரு மேடு பள்ளம் வராது. இந்த கல்வி முறை ஒரு சான்று சொல்கிறேன் பாருங்க. ஆங்கில பாடம் வரல, ஆங்கில பாடம் வரல. அந்த கல்வி முறையில் இருக்கிற ஆங்கில பாடத்தை அந்த குழந்தை படிக்கிறதுக்கு சிரமப்படுது வச்சுக்கிறோமே. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆங்கில பாடம் நல்லதா கெட்டதா இப்படி ஒரு விவாதத்துக்குள்ளே போக வேண்டாம். நமக்கு அறியப்பட்ட அளவில் என் குழந்தை ஆங்கில பாடம் படித்ததுன்னா அது அளவில் நல்லா இருந்துக்கிறோம். இது எங்கேயும் எனக்கு அது சம்பாதிச்சு போடணுன்ற எந்த விதமான பார்வையும் இல்லை. ஆனால் அது அளவில் நல்லா இருந்துக்கிட்டோம், நல்லா இருக்கட்டுமே, அறிவாகிக்கிட்டுமேன்னு ஏதோ ஒரு கணக்கில் நீங்கள் அந்த பாடத்திட்டத்துக்குள்ளே அந்த குழந்தைய கொண்டு போகிறீங்க. அப்போ ஆங்கில பாடத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு தடுமாற்றம் வருது அப்படின்னா ஆங்கில பாடம் குறித்து உங்களுக்கு ஒரு பார்வை வருது. ஆங்கில பாடத்தில் அல்லது இன்னைக்கு நவீன கல்வி முறையில் இருக்கிற ஆங்கில வழி படிக்கிற பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் பாடத்தில் ஒரு குழந்தைக்கு சிக்கல் வருது. நீ தாய்மொழி படிக்க வேண்டாமா, இந்த கதையே வேண்டாம், அதுக்குள்ளேயே நான் போகல. தமிழ் பாடத்தில் ஒரு சிக்கல் வருது, குழந்தை தடுமாறுது அப்படின்னா தமிழ் பாடத்தில் வர்ற சிக்கலை எப்படி எதிர்கொள்றது என்பது உங்களுக்கு தமிழ் பாடம் தெரியணும். தமிழ் பாடம் பற்றி ஒரு பார்வை இருக்கணும். அதை நீங்கள் உரையாடலாம், குழந்தைகிட்ட உரையாடணும். அப்படி ஒரு உரையாடலும் ஒரு அந்த உங்களுடைய பார்வையும் இருக்கிற போது அந்த குழந்தை அதனளவில் ஒரு முயற்சி செய்யும். அந்த முயற்சி தோல்வி அடையலாம். நீங்கள் உங்கள் திட்டத்திலிருந்து நீங்கள் உரையாடல் செய்யும்போது முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னா அங்கே உதாசீனப்படுத்துகிற உணர்வே வராது. இப்போ திட்டமே உங்களது இல்லையே, உங்களுக்கு பார்வையும் இல்லையே. இது தனிப்பட்டு உங்களுடைய ஒரு குற்ற உணர்வுக்காக சொல்லலை, கவனிக்கப்படாமல் எவ்வளோ இடங்கள் இருக்குங்கிறத பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ இது நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்க்க வேண்டிய ஒன்றா இருக்குது. இன்னைக்கு கல்வி முறை, கல்விக்கூடங்கள், குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு எளிய காரியமும் இல்லை, கடினமான காரியமும் இல்லை. ஒரு புரிதலுக்குரிய அடர்ந்த தேவை இருக்கிற ஒரு செயல்பாடு அது. அதனால் எங்கே சொல்கிறத கேட்குறாங்க அப்படின்னு கொஞ்ச நாள் புலம்புற பெற்றோராக இருந்துட்டு அப்புறம் அந்த குழந்தைய ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு வேலையை தேடி அதுவாக தன்னை வாழ்க்கை போக்கில் இணைச்சிட்டு போகும்போது அப்புறம் எல்லா பெற்றோர் மாதிரியும் சமூகத்தில் அந்த குழந்தைக்கு உரிய வயசில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதுக்கு ஒரு ஏற்பாடு, வீடு ஏற்பாடு பண்ணுறது, அப்புறம் திரும்ப அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அவங்களுக்கு இதுதான் போகுது, இப்படி போக வேண்டாம் என்பதாக நீங்கள் சிந்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த போக்கு அது வாட்டில் போகும். உங்களுக்கு தனிப்பட்டு இங்கே ஒரு தடுமாற்றம் வருது அப்படின்னா இதுக்கு பின்னால் இருக்கிற இவ்வளோ சாரங்கள் நிலைமையாக இருக்குது. இந்த நிலைமை சரியாகணும்னா இதை நீங்கள் பொறுமையாகவும் ஆழமாகவும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த உரையாடலை நீங்கள் செய்யணும். ஒரு நாளில் நடக்கணும், நடந்தால் நல்லது. ஒரு நாளில் நடக்கலைனாலும் குற்றம் இல்லை. ஒரு தொடர் உரையாடலில் இது நடக்கும். உங்களுடைய விடாப்பிடியான குழந்தை வளர்ப்பு குறித்த பார்வையும் அதற்கு நீங்கள் வைத்திருக்கிற உங்களுடைய சொந்த செயல் திட்டமும் மட்டும்தான் இது உங்களை விடுதலை செய்யும். அது மட்டும்தான், வேற எங்கேயுமே இணைப்பே இல்லை. அப்படி இணைப்பு இருந்ததுன்னா நீ மறுபடியும் வேற ஒரு சங்கிலியில கட்டப்படுவீங்க. அதுதான் அதுக்குள்ள இருக்கிற அடிப்படையே தான். நீ எந்த கல்வி முறையை தேர்வு செய்கிறீங்கிறத பற்றிலாம் எனக்கு எந்த கருத்துமே இல்லை. நல்லதா கெட்டதாங்கிறது கூட இல்லை. நீங்கள் யார், என்னவா இருக்கீங்க? ஒரு கல்வி புகட்டணும், கல்வி சொல்லித்தரணும் ஒரு குழந்தைக்கு என்பதில் உங்களுடைய பார்வை என்ன, அதற்கு நீங்கள் வைத்திருக்கிற செயல் திட்டம் என்ன, அது உங்கள் சொந்த செயல் திட்டமா, எங்கேயாவது கடன் வாங்கினதா? இந்த பகுதியை நீங்கள் கலைச்சி போட்டு பேசிட்டீங்கன்னா அவ்வளோதான், ஒரு குழந்தைக்கு கல்வி தர்றதுல இருக்கிற எல்லா சிக்கலும் சரியாயிடும்.
எல்லா சிக்கலுமே சரியாயிடும். இன்னொன்று, இந்த அளவில் தான் இதை பேசவும் முடியுது. எல்லா குழந்தைகளும் படிக்கணும், சிந்தனை மேம்பாடு அடையணும், உரிய அளவில் அவங்களுக்குரிய சுயமரியாதையும் சமூக மரியாதையும் அவங்க உரிமைகள் எல்லாத்தையும் அவங்க ஒருங்கே வாங்கிக்கிறணும். இதெல்லாம் அடிப்படையானது. இன்னைக்கு இருக்கிற சமூக போக்குல அடிப்படையானது, இன்றியமையாததும் கூட. அதனால் நான் மெய்யியல் பார்வையாக தான் சொல்கிறேன், வேறு எந்த கோட்பாட்டுக்குள்ளேயும் கூட யோசிக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் தம் அறிவை பொருத்தமாக விரிவு செய்கிறதுக்கு, வளர்த்தெடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதில் சிந்தனை மேம்பாட்டு அடைஞ்சவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. வளர்ந்து வர்றவங்களுக்கு வழிகாட்டுறதும், வளர்ந்து வர்றவங்கள இன்னும் சிறப்பாக வளர்த்தெடுக்கிறதும், சிந்தனை மேம்பட்டவங்களுக்கு, பெற்றோர்களுக்கு, குழந்தை வளர்ப்பாளர்களுக்கு, சிந்தனை மேம்பாடு உள்ள எல்லாருக்கும் ஒரு குழந்தையினுடைய அறிவு வளர்ச்சி போக்கில் மிகுந்த பொறுப்பு இருக்குது, மிகுந்த பொறுப்பு இருக்குது. அந்த குழந்தை வளரும்போது சுற்றி இருக்கிற சமூகத்தில் சிந்தனை மேம்பட்டவர்கள் அதை பற்றி அக்கறை காட்டாமல் இருந்தாங்கன்னா அதெல்லாம் பெரிய பாவம். அதனால் சிந்தனை மேம்பட்ட பெற்றோர், அறிவாளிகள் குழந்தை வளர்ப்பு குறித்த பொறுப்புள்ளவங்களாக நடந்துக்கணும். அவங்களுக்கு உரிய வழிகாட்டுதல் செய்யணும். கல்வி பற்றி அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அல்லது ஒரு புதிய மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த கற்றல் போக்கு பற்றிலாம் ஒரு பார்வை இருக்கணும். அதுக்கான செயல் திட்டங்கள் அவங்களுக்குள்ளேயே, அது ஒன்றும் பெரிய பல்கலைக்கழக பாடத்திட்டம்லாம் இல்லை, சும்மா நமக்குள்ளேயே ஒரு தோராயமாக இந்த கணக்குகளை போட்டு வச்சுக்கிறணும். இந்த குழந்தைக்கு இது சௌரியப்படலை, இந்த குழந்தை இதை தடுமாறுது, ஏதோ அதில் முயற்சி பண்ணி பார்க்குது என்பதாக உங்களுக்கு என்ன அறியப்பட்ட கல்வி முறை இருக்கோ அந்த கல்வி முறையிலேயே நீங்கள் அதை செஞ்சுக்கணும், செய்யணும். இதுதான் ஒரு பெற்றோரினுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். பணம் கட்டுறோமா, விளம்பரங்கள் பார்த்து ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோமா, நல்ல வகை வகையான உணவுப் இதெல்லாமும் உணவுப் பொருட்கள் கொடுக்குறதுலேருந்து பணம் கட்டுறதுலேருந்து பள்ளிக்கூடங்களை சேர்க்கறதுலேருந்து இதெல்லாம் செயல் திட்டமா? இது செயல் திட்டம் இல்லை, இதெல்லாம் படி எடுக்கிறது, காப்பி பண்ணுறது. இது செயல் திட்டம் இல்லை. செயல் திட்டங்கிறது நீங்கள் உணவு சமைக்கிற போது இந்த உணவில் ஒரு சுவை கூடிடுச்சு, ஒரு உணவில் உப்பு கூடிடுச்சு, கூடிடுச்சு அப்படின்னா அந்த உப்பை ஒழுங்குபடுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் விடுவீங்கல்ல, அது மாதிரி ஒரு நுணுக்கம் அது. அது உங்கள் செயல் திட்டம். ஒவ்வொருத்தருக்கும் அப்படி ஒரு செயல் திட்டம் இருக்கும், இருக்கணும். அந்த வகையில் இந்த உதாசீனப்படுத்துகிற போக்கு, பதின்ம குழந்தைகளுக்கு வரக்கூடிய சிக்கல், குறிப்பாக படிக்கிறதுக்குள்ள பாடத்திட்டங்களை புரிஞ்சுக்கிறதுக்குள்ள இருக்கிற சிக்கல், அதுக்காக பெற்றோர் எடுக்கிற முயற்சி, இதெல்லாம் இந்த அளவில் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, புரிஞ்சு கொள்ளப்பட வேண்டியது. நல்லது நடக்கும். மெய்நிலை அருள் செய்யும்.